Hello friends, welcome to all. இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் வந்து ஒரே மாதிரி உடல் சுற்றளவுகள் இருக்கக்கூடிய, அதாவது வெயிஸ்ட் ரவுண்டும் வந்து பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி ஒன்பது இன்ச்சு, செஸ்ட் ரவுண்டும் வந்து பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி ஒன்பது இன்ச் இருக்கக்கூடிய ஒரு உடல் சுற்றளவுக்கு தான் வந்து நம்ம ப்ளவுஸ் கட்டிங் வந்து போட போகிறோம். இந்த மாதிரி வெயிஸ்ட் ரவுண்டும் செஸ்ட் ரவுண்டும் சேம் மெஷர்மெண்ட்டில் வந்து பார்த்துட்டிங்கன்னா மோஸ்ட்லி யாருக்குமே இருக்காது, ஒரு சிலருக்கு மட்டும்தான் இருக்கும். சரிங்களா? இவங்களுக்கு வந்து அந்த பாடிங்கிறது சேஃபில் இருக்காமல் அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வந்து இருக்கும். இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா அவங்களுக்கு நான் ஹைட் வந்து பார்த்துட்டிங்கன்னா டோட்டலாக ரெடி மெஷர்மெண்ட் வந்து பதிமூணு இன்ச்சும், ஸ்டிச்சிங்காக ஒரு ஹாஃப் இன்ச்சு சேர்த்து பதிமூன்றரை இன்ச் வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போது வெயிஸ்ட் ரவுண்ட் வந்து இருபத்தி ஒன்பது இன்ச் வந்து நம்ம நாலாக டிவைட் பண்ணணும். டோட்டலாக வந்து பார்த்துட்டிங்கன்னா ஏழே கால் இன்ச் வந்து நமக்கு ரெடி மெஷர்மெண்ட்டு கிடைக்கும். அது கூட வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஒன் இன்ச் ஸ்டிச்சிங்காக நம்ம வந்து சேர்த்தணும். அது வந்து பார்த்துட்டிங்கன்னா டாட் பிடிக்கிறக்காக. சரிங்களா? டோட்டலாக எட்டே கால் இன்ச் வந்து மார்க் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா வந்து ஒரு டூ இன்ச் வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி செஸ்ட் ரவுண்டும் வந்து பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி ஒன்பது இன்ச்சு தான் இருக்குது. சரிங்களா? நார்மலாக நம்ம வந்து வெயிஸ்ட் ரவுண்ட் எட்டே கால் இன்ச் மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அதுலேருந்து ஒரு ஒன் இன்ச் ஆட் பண்ணி ஒன்பதே கால் இன்ச் மார்க் பண்ணோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ஆனால் இந்த ப்ளவுஸ்க்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா செஸ்ட் ரவுண்டும் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஏழே கால் இன்ச்சு தான். சரிங்களா? அதனால் வந்துட்டு ஏழே கால் இன்ச் நான் மார்க் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா வந்து ஒரு டூ இன்ச் வந்து ஸ்டிச்சிங்காக மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேல் வச்சு நம்ம வந்து லைன் போட்டுக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம வந்து ஷோல்டர் மெஷர்மெண்ட் தான் மார்க் பண்ணணும். எனக்கு வந்து ஷோல்டர் வந்து பார்த்துட்டிங்கன்னா டோட்டலாக பதினாலு இன்ச் வந்தது. அதை நாம் ரெண்டாக டிவைட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து செவன் இன்ச்சஸ் கிடைக்கும். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா நெக்கு வந்து ஃபுல் நெக்கு வச்சு தைக்கிறப்போ நம்ம செவன் இன்ச் வந்து அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். ஓப்பன் நெக்கு வச்சு தைக்கிறதுனால அதுலேருந்து வந்து ஒரு ஒன்றரை இன்ச் மைனஸ் பண்ணிவிட்டு மீதி இருக்கக்கூடிய மெஷர்மெண்ட்டை தான் நம்ம வந்து ஷோல்டருக்கு மார்க் பண்ணணும். இப்போது செவன் இன்ச்சில் வந்து ஒன்றரை இன்ச் மைனஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா அஞ்சரை இன்ச் வந்து கிடைக்கும். காலர் வச்ச ப்ளவுஸ் எல்லாம் தைக்கிறீங்க அப்படின்னா ஷோல்டர் மெஷர்மெண்ட்டை ரெண்டாக டிவைட் பண்ணி வரக்கூடிய மெஷர்மெண்ட்டை அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆம்கோலோட உயரம். ஆம்கோலோட உயரம் வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் அஞ்சரை இன்ச் மார்க் பண்ணுறேன். ஏன்னா ஆம்கோல் ரவுண்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஏழரை இன்ச் தான் இருக்குது. நமக்கு வந்துட்டு இந்த ஹைட்டே வந்துட்டு கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்களா? ஆம்கோல் ரவுண்டு வந்து நீங்கள் இந்த மாதிரி வரைஞ்சிக்கோங்க. நீங்கள் கையில் வரைஞ்சாலும் ஓகே, இல்லை இந்த மாதிரி சிக்ஸ் ஸ்கேல் யூஸ் பண்ணி நீங்கள் வரைஞ்சாலும் ஓகே. இப்போது ரெடி மெஷர்மெண்ட் வந்து நமக்கு ஏழரை இன்ச் இருக்கணும். சரிங்களா? நம்ம ரெடி மெஷர்மெண்ட் வந்து செக் பண்ணி பார்க்கலாம். எனக்கு வந்து ready measurement seven and half inches வருது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா நெக்கோட வித்து வந்து நான் ரெண்டே முக்கால் இன்ச் வந்து மார்க் பண்ணுறேன். ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நமக்கு வந்து மூணு இன்ச் வந்துடும். கொஞ்சம் ப்ராடாக வந்து ப்ளவுஸ் போடக்கூடியவங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்லாவே நம்ம வந்து கழுத்தோட அகலம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா பேக் நெக்கோட ஓப்பனும் மார்க் பண்ணிவிட்டு நான் வந்து ஸ்கேல் வச்சு லைன் போட்டு ரவுண்ட் ஷேப் வந்து கொடுத்துக்கிறேன். மோஸ்ட்லி யாருக்குமே வந்து பார்த்துட்டிங்கன்னா செஸ்ட் ரவுண்டும் வேஸ்ட் ரவுண்டும் ஒரே மாதிரி இருக்காது.
ரொம்ப குண்டாக இருக்கிறவங்களுக்கு கூட வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஒன் ஆர் டூ இன்ச் வந்து டிஃப்ரென்ஸ் வரும். ஆனால் இவங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரே பிளைனாக தான் இருக்கும். சரிங்களா? செஸ்ட் ரவுண்டு எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் வேஸ்ட் ரவுண்டும் இருக்கும். அதனால தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா இவங்களுக்கு சேம் மெஷர்மெண்ட்டு நம்மளுக்கு கிடைக்கிது. கட்டிங்கில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம எந்த டிஃப்ரென்ஸுமே பண்ண தேவையில்லை. எப்பவும் போல் வந்து நாம் வரக்கூடிய செஸ்ட் ரவுண்டை நாலாக டிவைட் பண்ணி அது கூட ஒரு ஒன் இன்ச் ஆட் பண்ணி நம்ம வந்து கட்டிங் போட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் ஸ்லீவ் கட்டிங் தான் போட போகிறேன். ஸ்லீவ் கட்டிங் போடுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு ஆம்கோல் கிட்ட ஜாயிண்ட் வர மாதிரி இருந்துச்சு அப்படின்னா சிங்கிள் சைடு வந்து ஜாயின் போட்டுக்கணும். ஸோ அதுக்காக நான் செக் பண்ணி பார்க்குறேன், கரெக்டாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்து எப்பவும் போல் வந்து ஃபோல்டிங்காக ஒரு ஹாஃப் இன்ச் விட்டுருங்க. ரெடி மெஷர்மெண்ட் வந்து சிக்ஸ் அண்ட் ஹாஃப் இன்ச்சும் ஸ்டிச்சிங் லைன் வந்து ஒரு ஹாஃப் இன்ச்சும் வச்சு டோட்டலாக செவன் இன்ச் வந்து நான் மார்க் பண்ணுறேன். இவங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த ஆம்கோல் டிஸ்டன்ஸ் வந்து ரெண்டரை இன்ச் வச்சாலும் கரெக்டாக இருக்கும். ஆனால் நான் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரெண்டே முக்கால் இன்ச் மார்க் பண்ணுறேன். ஏன்னா நம்ம வந்து நெக்கோட வித்து வந்து ரெண்டே முக்கால் இன்ச் தானே வச்சோம். அதனால் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரெண்டே முக்கால் இன்ச்சே வச்சு நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். நம்ம வந்து ஸ்லீவ்லேயும் செக் பண்ணி பார்த்துக்கலாம் ஆம்கோல் ரவுண்டெல்லாம் கரெக்டாக வருதா அப்படின்ட்டு. நெக்ஸ்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்ஆர் வந்துட்டு அஞ்சரை இன்ச் இருந்தது. ஸோ அதையும் வந்து நான் மார்க் பண்ணிவிட்டு ஸ்லீவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா லைன் போட்டு எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து மேலேருந்து ஒரு ஒன் இன்ச் விட்டுட்டு நம்ம வந்து அப்படியே ஸ்லீவ் வந்து வரைஞ்சிக்கலாம். ஸ்லீவ் வந்து வரைகிறது பார்த்துட்டிங்கன்னா நிறைய பேர் வந்துட்டு இந்த மாதிரி வரைஞ்சா சுருக்கம் வருது, அந்த மாதிரி வரையலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்துட்டு நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்து வரைவோம். ஆனால் அப்படியெல்லாம் கிடையாது. நீங்கள் எப்படி வந்து ரவுண்ட் ஷேப் கொடுத்தீங்கனாலும் ஈக்குவலாக தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நான் ஆம்கோல் ரவுண்டு செக் பண்ணிக்கிறேன். ஏழரை இன்ச் வருது. ஏழரை இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் வந்து கம்மியாக இருக்குது. ஸோ நான் கொஞ்சம் உள்ளே தள்ளி கட் பண்ணி அப்படியே ஸ்டிச் பண்ணிட்டேன் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா ஸ்லீவும் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா கவர் தட்டு எடுக்கிறக்காக எப்போவுமே கவர் தட்டு எடுக்கிறப்போ வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா ஸ்லீவ் வந்து இந்த மாதிரி ரெண்டாக ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கவர் தட்டு எடுங்க. ஏன்னா ஃபஸ்ட்டெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஸ்டார்டிங்லேயெல்லாம் வந்துட்டு அப்படியே வச்சு கட் பண்ணி நாலு பீஸும் வந்துட்டு ஒரே மாதிரி கவர் தட்டு எடுத்திருப்பேன். ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம் எல்லாம் வந்து நிறைய எனக்கு நடந்திருக்கு. அதனால் வந்துட்டு எப்போ நீங்கள் கவர் தட்டு எடுத்தீங்க அப்படின்னாலும் ஸ்லீவ் வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு கவர் தட்டு எடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃப்ரண்ட் பார்ட் தான் நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். பேக் பார்ட் வந்து வச்சுட்டு அது மேலே வந்து அப்படியே லைன் போட்டு எடுத்துக்கோங்க. அதாவது அந்த பேக் பீஸ் எப்படி இருக்கோ அதே மாதிரி வந்து மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃப்ரண்ட் ஓப்பன் வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் ஆறே கால் இன்ச் வைக்கிறேன். ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நமக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ரெடி மெஷர்மெண்ட் வந்து ஆறரை இன்ச் வந்துடும். இந்த கஸ்டமருக்கு வெயிஸ்ட் ரவுண்டும் செஸ்ட் ரவுண்டும் சேமாக இருந்தாலுமே கூட மிடில் செஸ்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா தேர்ட்டி ஒன் இன்ச் வந்தது. டூ இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா இருந்தது. சரிங்களா? அப்போது ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்துட்டிங்கன்னா டோட்டலாக நமக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக வரும். அதனால் வந்துட்டு எப்பவும் போல் நம்ம அப்படியே வச்சு நம்ம கட்டிங் போட்டோம் அப்படின்னா இவங்களுக்கு வந்து ஃப்ரண்ட்டில் செஸ்ட் வந்து ரொம்ப அமுந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது அதுக்கு தேவையான பிளேஸ் வந்து நம்ம கொடுக்கணும். சரிங்களா? ரெண்டு பஸ்ட்டு பாயிண்ட்டுக்கும் இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா எனக்கு செவன் இன்ச்சஸ் கிடச்சிது. அதை வந்து ரெண்டாக டிவைட் பண்ணி அப்படியே மூன்றரை இன்ச் மார்க் பண்ணிவிட்டு ஸ்டிச்சிங் லைன் வந்து சேர்த்து மார்க் பண்ணியிருக்கேன். டோட்டலாக வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு மூணே முக்கால் இன்ச் வந்து நான் விட்டுருக்கேன். காமனாக வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆஃப் இன்ச் சேர்த்துறப்போ நாலு இன்ச் வைக்கணும். ஆனால் நான் வந்து நாலு இன்ச் வைக்கல. ஏன்னா நெக்கோட வித்துக்கும் வந்து கனெக்ட் பண்ணி பார்த்தேன், எனக்கு வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால் வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் மூணே முக்கால் இன்ச் வந்து ரெடி மெஷர்மெண்ட் எடுத்துகிட்டு அப்படியே வந்து மார்க் பண்ணிட்டேன். டாட் வித்தெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா எப்பவும் போல் வந்துட்டு ஒன்றரை இன்ச் தான் மார்க் பண்ணியிருக்கேன். ஏன்னா ஒன்றரை இன்ச் வந்து மோஸ்ட்லி எல்லாருக்குமே வந்துட்டு கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி இந்த கஸ்டமர் வந்து பார்த்துட்டிங்கன்னா கப் சேஃப் எல்லாம் நல்லா வந்து எடுப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி விரும்பக்கூடியவங்க. அதனால் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஒன் இன்ச் டிஸ்டன்ஸில் வந்து அப்படியே நான் மார்க் பண்ணியிருக்கேன். ஒன்னேகால் இன்ச் வரைக்குமே வந்து வச்சுக்கலாம், நமக்கு வந்து நல்லா சேஃப் கிடைக்கும். ஒரு சிலர் வந்து பார்த்துட்டிங்கன்னா கப் சேஃப் வந்து எனக்கு ரொம்ப சார்ஃபாக வேண்டாம் அமுங்கின மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அந்த மூணு டாட் பிடிக்கிறோம் இல்லைங்களா, அந்த டாட்டோட டிஸ்டன்ஸ் வந்து அதிகமாக வச்சுக்கோங்க. இப்போ மூணு டாட்டுக்கு இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒன்னேகால் இன்ச்சு வச்சு நான் மார்க் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து பார்த்துட்டிங்கன்னா கப் சேஃப் சார்ஃபாக வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒன்றரை டு ரெண்டு இன்ச் வரைக்குமே நீங்கள் வைக்கலாம். இந்த மாதிரி வச்சிங்க அப்படின்னா கப்பு வந்து சார்ஃபாக இருக்காது. கட்டிங் வந்து பார்த்துட்டிங்கன்னா முடிஞ்சது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. Thank you.